எங்க இப்ப பேசுவோமா எல்லாரும்? வாங்க, நானும் சேர்ந்து சொல்றேன். இந்துக்களே ஒன்று கூடுங்கள், இந்து விரோத பாஜக அரசு ஒழிக, போராடுவோமா? இங்க திருப்பரங்குன்றத்துக்கு இல்லப்பா, ஏன்னா இங்க திருப்பரங்குன்றத்துல தான் தீபம் ஏற்ற விடாத திமுக இந்து விரோத அரசுனாங்க, மலையேற விடாத திமுக இந்து விரோத அரசுனாங்க, பக்தர்கள் மனசை ரொம்ப கஷ்டப்படுத்தும் திமுக இந்து விரோத அரசுனாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி உதயநிதி இந்தியாவில இருக்க எண்பது சதவீத இந்துக்களை கொல்ல முடிவு பண்ணிட்டாருன்ட்டாங்க. ஆமாப்பா, பெரிய ஒரு இனப்படுகொலையை உதயநிதி இனாகிரேஷன் பண்ணி வச்சுட்டாரு. சனாதன தர்மத்தை பத்தி அசிங்கப்படுத்திட்டாரு, அவர் ஒழிக. இதை நீதிபதியும் சேர்த்து ஆமோதிச்சிருக்காங்க. ஆமோது அவரு சனாதானத்தை ஒழிப்பு தான் சொன்னாரு. இவங்க இனப்படுகொலை வரையும் இழுத்துட்டு போயிட்டாங்கன்னு வைக்கல. சரி ரைட், இதெல்லாம் இருக்கட்டும். உதயநிதியெல்லாம் நம்ம எப்ப வேணாலும் அடிச்சுக்குவோம். ஆ வாங்க, அப்படியே எல்லாரும் கொஞ்சம் ஊப்பி பக்கம் எட்டி பாருங்கடா, ஊப்பியில என்ன நடக்குதுன்னாலும் தெரியுமாடா? இப்ப இவங்க பேசுறாங்கல்ல இந்த சனாதன தர்மம், அந்த சனாதன தர்மத்தை அந்த அதோட அந்த ஹை கமாண்ட் யாரு தெரியுமா? ஐயா மோடிம்பாங்க. இல்லடா, அவர் இந்தியாவோட பிரதமர், அவருக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. சனாதன தர்மத்தோட ஹை கமாண்ட் அப்படின்றது சங்கராச்சாரியாஸ். சங்கராச்சாரியார்ப்பா அவர். அவங்க நினைச்ச ஒரு நாலு பேர் இருக்காங்க, அவங்க நினைச்சா என்ன வேணாலும் உள்ளுக்குள்ள கொண்டு வரலாம், என்ன வேணாலும் அதை வந்து மாத்தலாம், செய்யலாம். அல்டிமேட் அத்தாரிட்டி என்டையர் ஹிந்து அந்த இதுக்கு அந்த சனாதனத்தை ஃபாலோ பண்றாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் சங்கராச்சாரியார் தான் பிரதமர், சனாதிபதி, அதிபர் எல்லாமே அவங்க தான். இப்ப அந்த சங்கராச்சாரியார ஊப்பியில நம்ம ஐயா ஒருத்தர் இருக்கார்ல, நம்ம முதல்வர் ஹீரோ, அவரு சங்கராச்சாரியாரை சாணி மிதிக்கிற மாதிரி மிதிச்சு சட்னியே ஆக்கியிருக்காப்புல சார். நிஜமா சார், நீ எல்லாம் எனக்கு ஒரு ஆளா? என் முன்னாடியெல்லாம் நீ வந்து இப்படி நிக்கலாமா? முதல்ல என்னைய எதிர்த்து நீ பேச வேற செய்வியா? இது நான் சொல்ல சார், அங்கே சொல்றாரு. எல்லாத்தையும் தாண்டி நீ சங்கராச்சாரியார் தான் அப்படின்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்குன்னு இருக்காப்புல. சங்கராச்சாரியார்ட்ட போயிட்டு, நான் தான் ஆதாரம், கண்ணு முன்னாடி நிற்கிறையா, என்னைய போய் என்னைய நீ இல்லைன்ற, நான் ஒரு ஆளே இல்லை, இந்த ஓட்டர் ஐடியில இருந்து எடுப்பாங்களே, நீ செத்து போயிட்டுன்றாங்க. அதே மாதிரியே சங்கராச்சாரியார்ட்ட நீ சங்கராச்சாரியார் இல்லைன்னு சாதிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இந்து விரோத நாச சக்தி, நாரசக்தி, தீய சக்தி இந்த சங்கராச்சாரியாரு. நான் சொல்லல, இதை சொன்னது ஐயா யோகி ஆதித்யநாத், ஊபி முதல்வர் இருக்கார்ல அவர். இது ஒரு இந்து விரோத நாச சக்தி, இவர் வந்து இந்துக்கள் அத சனாதன தர்மத்தை அழிக்க வந்த பேய் அப்படின்ற மாதிரி ஓப்பனாவே போட்டு உடச்சிருக்காப்புல. பாத்துக்கங்களேன். எங்க இப்ப சொல்லுவோமா, பாசக இந்து விரோத அரசு. இப்ப ஏன் இதெல்லாம் நடந்தது? ரெண்டு நாளா ஐயா சங்கராச்சாரியார் சாப்பிடாம உட்கார்ந்துருக்காப்லையா, எத்தனை நாள் தாங்குவாருன்னு தெரியல. பாத்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் koothadi gopi. sankaracharya இனிமே காலை எடுத்து உத்தரப்பிரதேசத்துல வைக்கக்கூடாது, பர்மனண்டா பேன் பண்ணா என்ன? எவன் நம்மளை கேட்பான்? இவங்க எல்லாம் வந்து இவங்களுக்கு நம்ம அடங்கி உட்கார்ந்துருக்கணுமா? நம்ம கட்டுப்பாட்டில் தான் இவங்க இருக்காங்க, இவங்க கட்டுப்பாட்டில் ஒன்றும் நம்ம கிடையாது அப்படின்றதான் ரொம்ப அழுத்தம் திருத்தமா ஐயா பேசியிருக்காப்புலையா. அதாவது கிட்டத்தட்ட அந்த sankaracharya என்ன சொல்லியிருக்காப்புலன்னா, இது வந்து it's a demon to weaken Sanatana Dharma. அதாவது இது வந்து இந்த நல்ல சக்தி அழிக்க வந்த ஒரு தீய சக்தி மாதிரி. இந்த படத்துல எல்லாம் காட்டுவாங்கல்ல, அரக்க மாதிரி ஒருத்தன் வருவான்ல, அந்த அரக்கன் தான் சங்கராச்சாரியாருன்ட்டாப்புல. நான் சொல்லல, அவர் சொல்லியிருக்காருப்பா. அவங்க தான் இவங்களெல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்க எல்லாம் கெட்டு போயிடாதீங்க, அவங்க எல்லாம் வந்து இந்து தர்மத்துக்கு எதிரானவங்க, உங்களுக்கு இந்து தர்மத்தை ஃபாலோ பண்ணணும்னா எல்லாரும் ஏன் பின்னாடி வாங்க. இதை நான் சொல்லல, அவர் சொல்லி. இப்ப இது எதுவுமே என்னோடது இல்லை, அங்கே இது நடந்தது. இங்க இப்ப இந்த கும்ப மேளாம்பாங்கல்ல, நூத்தி நாற்பத்தி நாலு வருஷம், அது இல்லாம வருஷா வருஷம் ஒண்ணு பண்ணுவாங்க, மகா மேளா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மகா மேளால அவரும் வந்து அந்த பிரக்யாஜில் அந்த triveni sangam இருக்குல்ல, முக்கூடல் இருக்குல்ல, அந்த triveni sangam த்துல வந்து டிப் பண்ணிட்டு போவாங்க. அதாவது உள்ளுக்குள்ள வந்து முங்கி எந்திரிச்சு அந்த அந்த புனித புனித நீராடுதல்பாங்கல்ல, அதைத்தான் அதை பண்றதுக்காகத்தான் அவர் வந்திருக்கார். இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி புனிதமான இடங்கள் எல்லாம் இந்துக்கள் இல்லாமல் வேற யாரையுமே விடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பெருசா ஒரு அந்த போடப்படாத ஒரு ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். ஆனா இப்ப இந்துக்களாவே இருந்தாலும் எவன்லாம் எனக்கு ஆப்போசிட்டா நிற்கிறானோ அவெல்லாம் உள்ள வரக்கூடாது, அவன் அடிச்சு வெளியில துரத்துக்கடா அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஆர்டராகவே போட்டிருக்காங்க போல. இப்போ இந்த டெமோக்ரஸிக்கு நாலு பில்லரும்பாங்க. இந்த இது லெஜிஸ்லேட்டரு, ஜுடிஷியரி, எக்ஸிக்யூட்டிவ், அப்புறம் மீடியா, இதெல்லாம் வந்து நாலும் நாலு, இந்த நாலும் டெமோக்ரஸிக்கான தூணு. அதே மாதிரி இந்த இந்து தர்மம்னு சொல்றாங்க இல்லையா, அதை ஃபாலோ பண்றவங்களுக்கு இதே மாதிரி நாலு தூண் இருக்கு. நாலு sankaracharya இந்தியாவில் மொத்தம் நாலு சங்கராச்சாரியர்கள் தான், வேற ஆள்லாம் கிடையாது. அதுல ரெண்டு வந்து நார்த்தில் இருக்கு, ரெண்டு வந்து சவுத்தில் இருக்கு. ஒன்று நம்ம இவர் பூரி ஜெகநாதர் இருப்ப நிச்சலானந்த சரஸ்வதி, அவர் அவர் தான் வந்து அந்த சைடில் உள்ளதை கண்ட்ரோல் எடுத்துக்கிறது. இந்த பக்கம் வந்தோம்னா உத்தரகாண்டில் ஒருத்தர் உட்கார்ந்துருப்பார், அது ஒடிசா, அது உத்தரகாண்ட். உத்தரகாண்டில் இருக்கிறது தான் இந்த avimukteshwaranand, அவர் முக்தேஸ்வரானந்த் அவர் ஒருத்தர். இந்த பக்கம் பேலன்ஸு ரெண்டு இருக்கு, ரெண்டுமே கர்நாடகாவில் இருக்கு. அவங்களும் வந்து இந்த இவர், அவர் பேர் என்னமோ நல்ல பேர் மறந்துட்டேன், அவர் ஒருத்தர். இங்கே ரெண்டு பேர் இருக்கா, மொத்தம் நாலே நாலு வந்து சங்கராச்சாரியர்கள் தான் இந்தியாவில் இருக்கிறார். இந்த நாலு பேருக்கு தான் ultimate authority according to the Hindu Dharma. ம் அவங்களுக்கு அதுதான் வந்து இருக்கு. அவங்க யாருமே வந்து யாரையுமே தடுக்க முடியாது. அவங்க அவங்க சொல்றத சட்டம் அப்படின்ற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அந்த இதுக்குள்ளார, அந்த ஆன்மீகத்துக்குள்ளார அவங்க சொல்றதுதான் வேத வாக்கு. இது எல்லாமே. முதல்ல சங்கராச்சாரியான்றது யாருன்னா ஆதிசங்கரர் இருக்காருல்ல, ஆதிசங்கரர் உருவாக்கி வச்சுட்டு போனதுதான் இந்த நாலு பீடங்களும். இவங்க வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அது அதான் ஒருத்தர் முடியிறப்ப இன்னொருத்தரை வந்து அவரோட அந்த சக்சஸரா வாரிசுதாரரா அங்கே வந்து நியமிச்சுட்டு போவார். எனக்கு அப்புறம் இனிமேல் இவர் தான் அப்படின்னு யாரு வந்து அந்த சிட்டிங்ல உட்கார்ந்து இருக்கிறாங்களோ அவங்க சொல்லிட்டு போவாங்க. சிட்டிங்ல உட்கார்ந்து இருக்கவங்க மட்டும்தான். இப்போ இந்த அவிமுக்தீஸ்வரர் இருக்காருல்ல, அவர் வந்து அவருக்கு வயசான காலங்களில் எனக்கு அப்புறம் இவர் தான். எப்படி நம்ம நித்யானந்தாவை கூட இந்த மதுரை ஆதீனத்துக்கு வந்து வழி முடிஞ்சாங்க, அதுக்கப்புறம் அவர் வந்து கால் முடிஞ்சு ஓட விட்டாங்க, அது வேற. ஸோ அதெல்லாம் வந்து நிறைய இருக்குது. அந்த மாதிரி இந்த நாலு சங்கராச்சாரியார்களும் அவங்கவுங்க இஷ்டத்துக்கெல்லாம் நிறைய பண்ணுவாங்கன்னு வைங்களேன். இப்போ இந்த சங்கராச்சாரியார்களுக்கும் நம்ம ஐயா மோடிக்கும் பயங்கரமான பிரச்சனை. சனாதன தர்மத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க தான் வந்து மேலே, இந்த நாலு பேர் தான் வந்து அந்த ரூல், அந்த மேக்கர்ஸ் அவங்க தான், கிங் மேக்கர்ஸ் அவங்க தான். ஆனால் அதுக்குள்ளே இவங்க வரமாட்டா, இதுக்குள்ளே அவங்க போக முடியாது. இப்போ இவங்களுக்குள்ள எங்கே பிரச்சனை ஆரம்பிச்சிச்சுன்னா, இந்த இது இருக்குல்ல, அயோத்தியில ராமர் கோயில் கட்டினாங்கல்ல, அந்த ராமர் கோயில் கட்டினதுக்கு இவங்க எல்லாருக்கும் வந்து அழைப்பு விட்டாங்க. ஆனால் அந்த நாலு பேரும் நாங்கள் வரமாட்டோம், நீனே பண்ணிக்கன்ட்டாங்க. ஏப்பா நாலு பேரும் ஒட்டு மொத்தமா, அதான் நாலுல ஒன்னாவது வந்து அங்கே சப்போர்ட்டாக இருந்தால் பரவாயில்ல, நாலுமே அவங்களுக்கு எகைஸ்டா நினைச்சு அவங்க என்ன நினைச்சிட்டாங்க, இவ்வளவு தூரம் எல்லாத்தையும் பண்ணி நாம செஞ்சிருக்கோம், நம்மளை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க அப்படின்னு அவங்க எதிர்பார்த்தாங்க. அப்படித்தான் எதிர்பார்த்தாங்க. அது நான் நார்மலாக ஓட்டு போடுற மக்களை ஏமாத்தலாம், இந்த மாதிரி கூ கூட்டம் கூடி உட்காரு இவங்களுக்காக ஏங்கிட்டு இருக்க இவங்களை ஏமாற்ற முடியுமா? அவங்க உஷாராயிட்டாங்க. இது நீ முழுக்க முழுக்க ஓ அரசியலுக்காக பண்ற, ஓ அதை ஓப்பனாகவே சொல்லிட்டா, ஓ அரசியல் பொலிட்டிசைஸ்க்காக நீ பண்ற, அதை முழுசா நீ கட்டியிருக்கிய, முதல்ல பாதி தான் கட்டியிருக்க, பேலன்ஸ் எங்க, எதுக்கு இப்போ என்ன அவசரம்னு நீ சொல்லி கும்பாபிஷேகம், ஓ அவசரத்துக்கெல்லாம் நான் வர முடியும், அப்படி பண்ணுன்னா நீ பண்ணிக்க. அதுக்கப்புறம் அவங்க முடிவு பண்ணிட்டா, நீங்க வரலன்னா எனக்கு என்ன, எனக்கு வர வேண்டியது வரணும், அதுக்கு நான் இதை வந்து செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணாங்க. அப்பையிலேருந்து பயங்கர இதுதான். அதுலேயும் முக்கியமாக இந்த சங்கராச்சாரியருக்கும் காங்கிரஸுக்கும் ஆகவே ஆகாது நிஜமா. அதுல இப்போ இந்த பிரச்சனையில சிக்கியிருக்காருல்ல இந்த அவிமுக்தீஸ்வரர், அவருக்கு அவர் ராகுல் காந்திக்கும் ஏழாம் பொறுத்த சண்டைகோழி மாதிரி தான். இன்னும் சொல்ல போனா இவரை இந்த நான் விலக்கி வைக்கிறேன் பாங்கல்ல, இந்த ஊரை விட்டு விலக்கி வைக்கிறேன், இந்த இதை விட்டு சமுதாயத்தை விட்டு விலக்கி வைக்கிறேன், அதே மாதிரி ஹிந்து பிராக்டிஸிலேருந்து நான் ராகுல் காந்தியை விலக்கி வைக்கிறேன், எஸ் கம்யூனிகேட்டிங் ஹிம் அப்படின்ற மாதிரி ஸ்ட்ரைட்டாக ராகுல் காந்தியெல்லாம் நிறையா பேசியிருக்காப்புல. அதெல்லாம் நடந்திருக்கு. அவர் இதுக்கு முன்னாடி ராகுல் ராகுல் காந்திக்கு சப்போர்ட்டாகவும் பேசியிருக்காரு, ராகுல் காந்திக்கு ஆப்போஸாகவும் பேசியிருக்காரு. இந்த மாதிரி நிறைய அவருக்குள்ள political controversies but related to அந்த இதுக்காக, அதாவது இந்த பிராக்டிஸிங்காக வந்து நிறைய வந்து பேசியிருக்காங்கன்னு வைங்களேன். பிஜேபியும் இவர் விட்டு வச்சதெல்லாம் கிடையாது, இதுல முதல்ல அந்த ராமர் கோயிலுக்கு ஆப்போசிட்டா குரல் கொடுத்தது அவர் தான். முதல்ல குரல் கொடுத்தது அவர் தான். யோ, இது நீ பண்றதெல்லாம் வந்து அடுக்குமா? உண்மையிலே நீ பண்றதுக்கு பேரு கும்பாபிஷேகமா? நீ பண்றதுக்கு பேரு ஓட்டாபிஷேகம். அதுக்குத்தான் நீ பண்ணிக்கிட்டு இருக்கன்னு ஓப்பனா சொல்லிட்ட. அது மட்டும் இல்லை, கும்பமேளால கூட்டத்துல செத்து போனாங்கல்ல, இவங்க ஒழுங்கா வச்சிருந்தாங்க அப்படின்னா இந்த சாவு விழுந்திருக்காது. நேரடியா அடிச்சாப்புல. இவங்க ஒழுங்கா ஆர்கனைஸ் பண்ணல. இதை விட கோவிட் டைம்ல இந்த இதுல கங்கை ஆத்துல பணமெல்லாம் போட்டு தூக்கி போட்டு அவங்க மாட்டுக்கு போயிட்டாங்க இல்ல, அதை பார்த்து கண்டிச்சு கேவலப்படுத்தி விட்டாப்புல. என்ன அதுக்கும் இவர் தான். இந்த மாதிரி அப்பப்ப மனுஷன் பல கான்ட்ரவர்சிகளை கிளப்பிடுவாப்புல நினைக்கிறேன். அவரு இதுக்கு இந்த இதுக்கு மகாமேளாவுக்கு போயிருக்கார். போறப்ப பொதுவாகவே இந்த மாதிரி பெரிய மனுஷங்க வர்றாங்கன்னா பொசுக்குன்னு போக மாட்டாங்க, முன்னறிவிப்போட தான் போவாங்க. நான் வாரேன், அதே மாதிரி லெட்டர் எல்லாம் இவர் கொடுத்து நான் வர்றப்பா கொஞ்சம் பார்த்துக்கங்கப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுட்டு தான் போயிருக்காரு. இவர் வந்ததுக்கு அப்புறம் ஒழுங்கா வரவேற்பெல்லாம் நல்லா தான் கொடுத்துருக்காங்க. ஆளை வந்து கூட்டத்தை விலக்கி விட்டு குரு வர ஒரே ஒரு குருக்கள் வர்றார் வழி விடுங்கோ, அந்த மாதிரி முன்னாடி கூட்டிட்டு போயிட்டு பல்லக்கில் தான் வருவா. சங்கராச்சாரியாஸ் அப்படின்னாலே அவங்க பல்லக்கில் தான், கூடுமான வரைக்கும் பல்லக்கில் தான் வருவா. அந்த பல்லக்க போனவங்க பாதி தூரம் போனதுக்கப்புறம் ஏ திருப்பு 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 திருப்புட்டாங்க. உள்ள கொண்டு போகாதடா, போகக்கூடாதுடா, உத்தரவு வந்துருச்சுடா, உடனே வண்டியை திரும்பி வேற எங்கேயாவது ஊட்டிட்டு போகடா அப்படின்னு சொல்லி அங்கேருந்து வண்டியை திரும்பி அவரு பதறாப்புல, எங்கடா கூட்டிட்டு போறிய என்னைய, நீ நான் இங்கே போய் இது பண்ணணும்ப்பா, நான் இங்கே உள்ள போனேன், உனக்கெல்லாம் உள்ள அனுமதி கிடையாது. ஏன்டா அனுமதி கிடையாதுன்னா, நீ ஏன் கூட்டத்தோட வந்த? அதாவது இரநூறு பேர் முந்நூறு பேரோட வாராருப்பா, உள்ள வந்து ஸ்டாம்படை ஆயிடுச்சுன்னா, ஏதாவது நெருக்கடி ஆயிடுச்சுன்னா, அங்கே ஏதாச்சும் சாவு கீவு விழுந்துச்சுன்னா, ஏதாவது அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா யாரு பொறுப்பு அப்படின்னு சொல்லி அவர் அப்படியே திருப்பி விட்டாங்க. அவர் சொல்லியிருக்கார், நான் எங்கடா கூட்டத்தோட வந்தேன், பல்லக்க தூக்குற ஒரு நாலு பேர் தான்டா என் கூட இருக்கு. அது தூக்குறதுல இல்லை, உருட்டிக்கிட்டு வர்றது தான். அதுல ஒன்று இந்த ரதத்தை வச்சு போறது, இல்லைன்னா இந்த கல் நம்ம கல்யாண உருவத்தில் முன்னாடி ஸ்டேரிங்கை வச்சு டிராக்டரை இது பண்ணி ஓடுவாங்க இல்லை, அந்த மாதிரி மாடிஃபிகேஷன் பண்ணி ஓட்டுறது தான், தூக்குறதுலாம் கிடையாது. நான் அவர் கூட்டத்துலேயும் வரல, நான் பெருசாக பொருளையும் எடுத்து வரல, பல்லக்கு மட்டும்தான் என் கூட வந்துச்சு. அதை எனக்கு உள்ள விடுங்கப்பா. அவன் என்ன ஒருவேளை இரநூறு முந்நூறு பேரோட வந்திருந்தாலும் சாமி உங்களுக்கு இத்தனை பேருக்கெல்லாம் அனுமதி கிடையாது, ஆ நீங்க மட்டும் போங்க, உங்க ஆளில் ஒரு அஞ்சு பேர் பத்து பேரை கூட்டிட்டு போங்க, இந்த திருப்பரங்குன்றம் மலையில சொன்னால அந்த மாதிரி சொல்லியிருக்க வேண்டியதானே. ஒருவேளை நீங்க அதை சொல்லி அதுக்கப்புறம் அவர் மறுத்து அதெல்லாம் முடியாது, நான் போனா என் படையோட தான் போவேன் அப்படின்னு சொல்லியிருந்தா அது பரவாயில்ல, அப்ப கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுக்கலாம், தப்பே கிடையாது. ஆனா முன்னறிவிப்பு இல்லாம வந்தா முன்னறிவிப்பு இல்லாம வந்தா எப்படா போலீஸ் கூட்டிட்டு போனா? போலீஸ் எப்படி கூட்டிட்டு போயிருப்பாங்க சொ- சொல்லுங்க. இவர் வந்துட்டாரு, இல்ல இல்ல இவர் வந்து நான் யோகி சொன்னாலும் கேட்க மாட்டேன், எனக்கு இவர் தான் முக்கியம் அப்படி யாராவது சொல்ல போறாங்களா என்ன? கிடையாது. இல்ல, அவங்க சொல்லிதான் இங்க பர்மிஷன்லாம் வந்திருக்கா. வந்ததுக்கு அப்புறம் செஞ்சு விடுவோம்னு நினைச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்தது உடனே தெரியாம போயிடுச்சு, போன உடனே பாதியில திருப்பிட்டாங்க. இதுல அந்த கூட வந்திருக்காங்கல்ல அந்த சன்னியாசிஸ் அந்த இவங்கெல்லாம் அவருக்கு சீடர்கள் முடியா பிடிச்சி கொத்தா தூக்கியிருக்காங்க சார்.
ஒருத்தர் அது கீழே ஏதோ வந்து இந்த மூட்டை கடத்தா பிடிச்சி அந்த முடியை பிடிச்சி இழுப்பாங்கல்ல, கட்டி வச்சிருக்க முடிய, அந்த மாதிரி ஒருத்தர் கடக்கிறாப்புல கிட்டத்தட்ட அரை நிர்வாணமா இருக்காரு. அதை அப்படியே முடியை பிடிச்சி அழகா தூக்கி இந்த பக்கம் உட்கார வைக்க, முடியோட பிடிச்சி உட்கார வைக்கிறாங்க சார். இந்த முயலை தூக்குவாங்கல்ல காதை பிடிச்சி, அந்த மாதிரி முடியோட பிடிச்சி தூக்கி உட்கார வைக்கிறாங்க சார். அதை பார்க்குறப்பெல்லாம் அரண்டு போயிடுச்சு இவங்க. ஏன்னா இந்து தர்மத்தை காப்பாற்றணும், மக்களை காப்பாற்றணும், நம்ம கலாச்சாரத்தை காப்பாற்றணும், நம்ம பண்பாட்டை காப்பாற்றணும், நம்ம பாரம்பரியத்தை காப்பா காப்பாற்றுற லட்சணத்தை பார்த்தீங்கல்ல, காப்பாற்றுற லட்சணம் பார்த்து அவர். ஆனா உங்களுக்கே அப்படி இருந்தால் எங்களுக்கு எப்படி இருக்கு? நான் சார் யோசிச்சு பாருங்க சார். இதெல்லாம் வந்து இந்த முகலாயர்கள் நம்மளை இவ்வளோ படுத்துனாங்க, ஆங்கிலேயர்கள் இவ்வளோ செஞ்சாங்க. அவங்க காலத்துல கூட இப்படியெல்லாம் நடந்தது கிடையாது. அவங்களும் அப்பெல்லாம் நிறைய எதிர்த்திருப்பாங்க, நிறைய செஞ்சிருப்பாங்க, அந்த இதெல்லாம் வந்து வசனமெல்லாம் பேசியிருப்பாங்க, எல்லாம் செஞ்சிருப்பாங்க. இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்களை அவங்க என்னைக்குமே டிஸ்டர்ப் பண்ணது கிடையாது. சரி ரைட், அவன் நம்பிக்கை அவன் பண்ணிட்டு போறான். ஆனா இந்த ஆளு உள்ள இறங்க கூடாது அப்படின்றதுல அவங்க ரொம்ப தெளிவா இருந்திருக்காங்க. இந்த மனுஷன் வரக்கூடாது, விட்டுட்டா அவன் பெரியவன் ஆயிடுவான், நான் அவனை விட சின்னவன் ஆயிடுவேன். என்னைக்குமே நாங்க தான் பெருசு, நாங்க தான் செய்யணும் சார். இது பண்ணியிருக்காங்க சார். ஏன் இதை வச்சு யார் எந்த இந்துக்களும் ஏன் எதிர்க்கல? இப்ப ஏன் இப்ப எந்த இந்துக்களும் இப்ப அவர் சங்கராச்சாரியாரை விட யோகி ஆதித்யநாத் பெரிய ஆளா? இல்ல தெரியாமதே இல்ல, சங்கராச்சாரியாரை விட ஐயா மோடி பெரிய ஆளா? நான் சொல்றது இந்த சனாதன தர்மங்களுக்கு உட்பட்டது. நமக்கு இங்க இருக்கிறவங்க எல்லாம் பயங்கரமா கொதிப்பாங்க sir. According to the Sanatana law பேசுவேன். எவனாச்சும் ஒருத்தன் வாயத்தை வந்து பேசுங்கடா. அங்கே ஒரு மனுஷன் சோறு தண்ணி இல்லாம அங்கே இருக்கிற மடாதிபதிகள், அங்கே இருக்கிற மற்ற சங்கராச்சாரியார்கள் எல்லாருமே இதுக்கு பயங்கரமான கண்டனம். இன்னும் இவர் நம்ம இந்த சொன்ன இல்லைங்களா, இந்த பூரி ஜெகநாதர் அங்கே இருக்காருல ஒருத்தர், அந்த பீடத்தில் இருக்க மனுஷன் என் ரத்தம் கொதிச்சாதான் இவங்க எல்லாம் அடங்குவாங்க சொல்லிட்டாரு. என் ரத்தம் கொதிச்சு அது வரைக்கும் இவங்க இப்படித்தான் ஆடிக்கிட்டு இருப்பாங்க, அதுக்கப்புறம் நாங்க யாருன்றது தெரியும். அவங்கள பார்த்துட்டு உட்கார்ந்துருக்க முடியுமா? இப்ப புரியுதா? அதான் இவங்க இதுக்கு அடிக்க ஆள் இல்லை, இதுக்கு மேல யாரை பிடிச்சி அடிக்கிறதுன்னு தெரியல. எதிர்த்தாப்புல இருக்க எவனா இருந்தாலும் அடிக்கிறப்ப இவனா இருந்தாலும் அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்து முஸ்லீம் பிரச்சனை எல்லாம் கிடையாது. எவன் எதிர்க்கிறானோ அவன் தான் பிரச்சனை. யாரு தப்ப சுட்டி காட்டுறாங்களோ அவங்க பெரும் பிரச்சனை அவங்களுக்கு. அவங்கள சார் இன்னும் சொல்ல போனா அந்த sankaracharya இல்லைன்னாங்க இல்லை, அந்த sankaracharya இல்லைன்றது அங்கிருந்து சக்சஸர் ஆல்ரெடி பண்ணிட்டாரு, கோர்ட்ல கேஸ் இருக்கு, எல்லாம் இருக்கு, எல்லாரும் இவர் தான் சங்கராச்சாரியார்னு ஒத்துக்கிட்டாங்க. மற்றவங்கெல்லாம் கோர்ட்டு பேச்சை வந்து கேட்க மாட்டாங்களா? இப்ப இது வந்து கோர்ட் வந்து ஸ்டே பண்ணி வச்சிருக்கு அவரோட அந்த பட்டாபிஷேகத்தை. ஆனா அவர் sankaracharya இல்லைன்னு கோர்ட்டு சொல்லலை, அதைத்தான் அவரும் சொல்லியிருக்காரு. sankaracharya இவங்க தான் சார் என்னைய போட்டு இந்த பாடுபடுத்திக்கிட்டு இருக்காங்க, வேணும்னு பர்சனலா போட்டு அடிக்கிறாங்க. இப்ப பேசுங்க சார், இந்து விரோத மோடி அரசு, இந்து விரோத பாஜக அரசு, இந்து விரோத உத்தரப்பிரதேச அரசு பேசு.
இன்னைக்கு எதாவது அதெல்லாம் இவங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது. ஏ இதை விடவே திருப்பரங்குன்ற இஷ்யூவை விடவே இது வந்து கம்மியா, அதுக்கு ஈக்குவலான ஒரு விஷயம். இன்னும் சொல்ல போனா சங்கராச்சாரியாருன்றது என்டையர் நேஷனே வந்து கும்பிடுற ஒரு ஆள். அந்த சனாதன தர்மத்தை வழிபடுறவங்களுக்கு sankaracharya ஒன்றும் இல்லை. நம்ம காஞ்சி மடத்துக்கு போ, உள்ள போ, பத்தடி தள்ளி உட்காரணும். எச்சு ராஜாவே இருந்தாலும் கிட்டக்க வரக்கூடாது. நான் தூக்கி போடுவேன், நீ கேட்ச் பிடிக்கணும். தமிழிசை சவுந்தரராஜன் அக்கெல்லாம் எவ்வளோ அழகா கேட்ச் பிடிச்சிருக்காங்க தெரியுமா? அழகா கேட்ச் பிடிப்பாங்க. அங்கேயே அப்படின்னா அதுக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா இன்னும் என்ன ஆட்டம் ஆடிருப்பாங்க. காஞ்சி சங்கராச்சாரியார் உள்ள வரக்கூடாது, அங்கே மடத்துல இருக்கிறவங்க இங்க உள்ள வரக்கூடாது, குளத்து கும்பகோணம் குளத்துக்குள்ள குளிக்க கூடாது. தடை போட்டா எப்படி இருக்கும்? குளிக்க வந்தாலும் அப்படியே தூக்கிட்டு போயிட்டு எல்லைக்கு வெளியில வீசிட்டு வந்தாங்கன்னா எப்படி இருக்கு? இந்நேரம் விட்டுட்டு சும்மா இருப்பியா? ஏன் ஒட்டு மொத்தமாக சேர்த்து ஆட்சியை கலைச்சிருக்க மாட்டியா? இப்போ போய் எவனாச்சும் ஒருத்தன் பேசுங்களேன். இவன் என் பிளான் என்ன தெரியுமா சார்? நமக்குள்ள முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ பிரிவினையை வந்து பிரிச்சு விட்டணுமோ, நம்ம எந்த அளவுக்கு அடிச்சுக்க முடியுமோ அதில் பெனிஃபிட் ஆகுறது மட்டும். இவங்களோட என்டையர் இதுவே இந்துக்களோ முஸ்லீமோ கிறிஸ்டியனோ கிடையவே கிடையாது. அரசியல். அதை எப்படி நம்ம ஆட்சியை எப்படி பிடிக்கலாம், பவருக்கு எப்படி வரலாம், பணம் எப்படி பார்க்கலாம், எப்படி பெனிஃபிட் ஆகலாம், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களை மட்டும் எப்படி டெவலப் பண்ணலாம், நம்மளை கவனிக்கிறவங்களை நம்ம திரும்ப எப்படி கவனிக்க, இவ்வளவுதான். இதுதான் இந்த அரசியலை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எல்லாருக்கும் நல்லது. அவ்வளவுதான். நன்றி.